இப்போ வந்து நம்ம மரத்தை தேய்ச்சி முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீலர் அடிச்சுட்டு இருக்கிறோம். எஸ்டி கம்பியெல்லாம் வாங்கியிருக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு நம்ம டின்னரு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சீலர் அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மரத்தில் ரேகை தெரியாது அவ்வளவாக. இப்போ நம்ம சீலர் அடித்த உடனே பாருங்கள் எவ்வளவு கிரெயின்ஸ் தெரியுதுன்னு. இப்போ இந்த சைடும் நீங்கள் இந்த சைடும் பார்க்கலாம். ஒரிஜினாலிட்டி அப்படியே அந்த ரேகை எப்படி இருக்குங்கிறது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தெரியும். சீலர் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கனமாக அடிச்சிடக்கூடாது, ஏன்னா தேய்க்க முடியாது. இதே ஒரு கம்ப்ளைண்ட்டை உண்டாக்கிறோம். அதுக்கு வந்து என்சியை வந்து நம்ம கரெக்டாக மிஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு டோர் செய்கிறது குறைஞ்சது ஐம்பதாயிரம் ரூபா ஆகும். அதை முறைப்படி நம்ம பாலிஷ் போட்டோம்னா இது வந்து காலத்துக்கும் நம்ம வீட்டில் வந்து ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ அப்படியே இருக்கக்கூடியது. இதுக்கு மேலே நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து பாலிஷ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கிளியர் தான் அடிப்போம். இதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா டோருக்கு வந்து எந்த பாதிப்புமே இருக்காது. இதில் வந்து எந்த இதுவுமே வந்து கம்ப்ளைண்ட் வராது. ஏன்னா நம்ம ஒன் டைம் தான் வந்து பாலிஷ் போட போகிறோம். அதை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நம்ம வாங்கி அடிக்கக்கூடிய பாலிஷ் ஐட்டம் வந்து கொஞ்சம் நல்ல ஐட்டமாக தான் தரமானதை வாங்கி பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்ல லைஃப் இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ண நினச்சிங்கன்னா சேனலை லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லை ஹாலில் போடுங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம் இந்த இடத்துல எவ்வளோ கிரெயின்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம சீலர் அடிச்சுட்டு காட்டுவோம் பாருங்கள். அப்போ கிளியராக இருக்கும் உங்களுக்கு. அந்த இதை ஃபுல்லாகவே இந்த மாதிரி சீலர் பண்ணும்போது நம்ம கனமாக ஏற்றிடக்கூடாது சீலரை.
இப்போ வந்து நம்ம நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம எண்பதாம் நம்பர் போட்டு நல்லா வந்து கிளியராக தேய்ச்சிருக்கோம். ரொம்ப பிசுறு இருந்தால் வந்து நம்ம சில்லு போட்டு சீவ வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம டோர் வந்து ஒரு தடவை தான் பாலிஷ் பண்ணுறோம். அந்த பாலிஷ் பண்ணுறது முறைப்படி பண்ணிட்டீங்கன்னா அந்த டோருக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த இடம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா கிரைன்ஸ் அவ்வளோவா தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம அந்த சீலர் அடிச்சோன்னே பாருங்கள், கிரைன்ஸ் அப்படியே வந்து பக்காவாக தெரியும். இந்த சீலர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு அதுக்கு மேலே எமர் செட் போட்டு நம்ம தேய்ப்போம். ஏன்னா வெயில்லையும் மழையிலையும் வந்து நம்ம வாங்கிட்டு வந்துருக்கக்கூடிய இந்த மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா வரும். இதை பாதுகாப்பாக நம்ம வந்து கரெக்டான முறையில் நம்ம பாலிஷ் பண்ணிட்டோம்னா இது வந்து என்றைக்கு காலத்துக்கு வந்து உப்பு தண்ணி நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நம்ம தண்ணியில் கழுவும் போதோ இல்லை எப்பயுமே வந்து அரிக்காது. இப்போ நம்ம ஏசியில் வந்து இதுக்கு பாலிஷ் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து சீலர் மட்டும் தான் நம்ம வந்து ப்ரெஷ்ஷில் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கம்ப்ரஸரில் பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பண்ணும்போது லைஃப் கூடுதலாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் கிரெயின்ஸ் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து வைரம் பாஞ்ச தேக்கு. இப்படி மரத்தில் மட்டும்தான் அந்த பிளாக்ல வந்து ரேகை நம்மளுக்கு தெளிவாக தெரியும். இந்த மாதிரி தெளிவாக வந்து நம்ம பாலிஷ் போடும்போது உங்களுக்கு மரத்தில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது.
அங்கே கூட்டி விட்டு
டஸ்ட் இல்லாமல் நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம போட்டுருக்க எமர் ஷீட் வந்து வந்து பார்த்திங்கன்னா எண்பதாம் நம்பர் கொடுத்து வச்சுருக்கிறோம்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீலருக்கு என்சி டின்னர் மிஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ நீங்கள் இந்த நடுவில் பார்க்கக்கூடிய இந்த வெள்ளை மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரத்துலையுமே உழுவக்கூடியது தான். இதை வந்து நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி காட்டுவோம். ஏன்னா இது ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு வாரத்தில் வந்து இதை வந்து அப்லோட் பண்ணுவோம். அப்போ வந்து அதை ஃபுல் டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டுமே நம்ம சேனலில் இது வரைக்கும் வீடியோ போட்டுருக்கோம் நண்பர்களே. வீடு புது வீடு கட்டுவீங்க, அதுக்கு என்னென்ன முறைப்படி நம்ம வந்து பட்டி வைக்கிறது, பாலிஷ் போடுறது, ஸ்ட்ரெச்சர் ஒர்க் பண்ணுறது, டிசைன் ஒர்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை மெயினாக வந்து ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இந்த எஸ்டி சீலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏரியா கவரேஜ் கிடைக்கும், நல்ல கிரிப் இருக்கும். அதனால தான் வந்து இதை மெயினாக வந்து நம்ம சீலர் மெயினாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். சீலரே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு நம்ம வந்து நாலு கோட்டு அஞ்சு கோட்டு பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது மெருகு கூடும், மரம் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, உங்களுக்கு லைஃபாகவும் இருக்கும். சும்மா நம்ம ஒரு கோட்டு அடிக்கிறோன்ட்டு சீலர் அடிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து இதை தேய்ச்சிட்டு நம்ம வந்து பண்ணுவோம். இந்த மாதிரி பிளாக் அடிச்சிருக்கிறது பூரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி ஒரே ஈவனாக வந்து மரத்தை காட்ட போகிறோம். சீலரை வந்து ப்ரெஷ்ஷில் தான் பண்ணணும். நம்ம வந்து இதை கம்பல்சரிலாம் நம்ம பண்ண முடியாது. இந்த மாதிரி சீலர் நம்ம ப்ரெஷ்ஷில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த ஓடக்கூடியெல்லாம் ஏறி நிற்கும்.
இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளில் வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். அதில் எல்லாமே வந்து இதை கலர் சேஞ்ச் பண்ணுறது என்னென்ன பண்ணுவோம், எதை பண்ணக்கூடாது எல்லாமே வந்து தெளிவாக வந்து வீடியோவாக போடுவோம். எல்லாமே வந்து அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ நீங்கள் கிரெயின்ஸ் பார்க்கலாம், எப்படி நல்லா கருப்பு ரேகை இருக்குன்னு பாருங்க. இது வந்து நம்மளுக்கு நல்லா வந்து வைரம் பாஞ்ச மரத்தில் மட்டும்தான் இந்த கிரெயின்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி டோர் அமைகிறதுலாம் எல்லாத்துக்குமே அமைஞ்சிடாது. சில வீடுகளில் வந்து ரொம்ப வெள்ளை உழுந்த மரம் விழுதான் கிரெயின்ஸ் தெரியாது. இந்த மாதிரி கிரெயின்ஸ் தெரியும் போது நம்மளுக்கு வந்து பக்காவாக இருக்கும். பாலிஷ் போட்டு நம்ம ஃபினிஷிங் பண்ணும்போது எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்க கிரெயின்ஸு. நம்ம அடிக்கக்கூடிய சீலர் எங்கனையும் சொட்ட விடாமல் அடிக்கலாம். இப்படி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம எமர் ஷீட் போட்டு திருப்பி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வந்து மூணு டைம் நாலு டைம் பண்ணுவோம். ஏன்னா மரத்தை பொறுத்து நம்ம சீலர் வந்து கண்டினியூவாக வந்து பண்ணுவோம்.
இப்போ இந்த பூ டிசைன் ஃபுல்லாக வந்து நம்ம சீலர் பண்ணி முடிக்க போகிறோம். இனி அவுட்லைனில் வந்து நம்ம டோருக்கு ஃபுல்லாகவே வந்து கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி அடிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே தொடர்ந்து வந்து ஒரு மூணு கோட்டு நாலு கோட்டு பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம அவுட்ரு அடிக்க போகிறோம் பாருங்கள். மெயினாக வந்து சொட்டல்லாமல் வந்து நம்ம இந்த சீலரை வந்து அப்ளை பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப சீலரை வந்து ரொம்ப கெட்டியாகவும் நம்ம பண்ணிடக்கூடாது. அதுக்கு தேவையான இன்சிட்டரை நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கணும். இந்த அவுட்லைனும் மெயினாக நம்ம கொடுத்துடணும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கிரைன்ஸை பாருங்கள். நம்ம சீலர் அடித்ததுக்கப்புறம் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை அடிக்கிறதுக்கு முன்னாடி காட்டி வைக்கிறேன். அடித்ததுக்கப்புறம் அந்த கிரைன்ஸ் எப்படி தெரியுது பாருங்கள். அதனால தான் மெயினாக வந்து நம்ம பாலிஷ் போடுறதுக்கு காரணம், நம்ம வந்து இந்த மாதிரி சீலர் அப்ளை பண்ணும்போது தான் அந்த மரத்தோட ஒரிஜினாலிட்டி கிரெயின்ஸ் வந்து அப்படியே உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் பாருங்கள், அதில் தெரியாது. இப்போ நம்ம அடித்ததில் பாருங்கள், அப்படியே கிளியராக வந்து கிரெயின்ஸ் அப்படியே வந்து தெரியும். இதனால தான் வந்து நம்ம முதல்ல சீலர் வந்து அப்ளை பண்ணுற காரணம்.
இப்போ நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ டார்க்காக வந்து கிரைன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அடிக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இதை அடித்ததுக்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்கு பாருங்கள் கிரைன்ஸு.
இல்லை மரம்.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வெள்ளை மரம். இதையுமே வந்து நம்ம ஃபுல்லாக கலர் சேஞ்ச் பண்ணி காட்டிடுவோம். இப்போ பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு, இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு. ஏன்னா ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக தான் வரும். இதை பூரா நம்ம வந்து பாலிஷ் போட்டு ஃபினிஷிங் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து கலர் சேஞ்ச் பண்ணிடுவோம். இப்போ இது ஃபுல்லாக சீலர் அடித்து நம்ம முடிக்க போகிறோம். இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு நாளில் வந்து நம்ம சேனலில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணுறதுலேருந்து எப்படி எப்படி பண்ண போகிறோங்கிறது ஃபுல் வீடியோ போட போகிறோம்.
அதை வந்து எல்லா நண்பர்களும் வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நம்ம சேனலில் நீங்கள் வாட்ச் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ஹாலில் மறந்துடாமல் போட்டுருங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சமர்.
கீழே போங்க, அந்த பையன் லேட்டாக பார்க்கலாம்.